ஒவ்வொருவருமே வசதியான வாழ்க்கை வாழ வேண்டும் அப்படின்னு தான் விரும்புகிறோம். அந்த வசதியான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு நமக்கு போதுமான அளவு பண வரவு அப்படிங்கிறது கண்டிப்பாக வர வேணுங்க. அப்படிப்பட்ட பண வரவை தரக்கூடிய கிரகமாக திகழக்கூடியவர் தான் சுக்கிர பகவான். சுக்கிர பகவானோட அருள் ஒருவருக்கு பரிபூரணமாக இருந்துடுச்சு அப்படின்னா அவர் வசதி வாய்ப்பில் எந்தவித குறையும் இல்லாமல் இருப்பார். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானின் அருளை பெறவும் சுக்கிரவசியம் ஏற்படவும் தயிரை வைத்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. நீங்கள் இதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நம்மோட வாழ்க்கையில் அன்றாடம் வாழ்க்கை நடத்துவதற்கு போதுமான அளவு பண வரவை தரக்கூடிய கிரகமாக திகழக்கூடியவர் தான் சுக்கிர பகவான் அப்படிங்கிறது நம் அனைவருக்கும் தெரியும். சுக்கிர பகவானோட அருள்னால அனைத்து விதமான வசதி வாய்ப்புகளோடு சுகபோகமாக வாழ முடியும்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட சுக்கிர பகவானை வசியம் செய்கிறதுக்கு செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை சுக்கிர பகவானுக்கு எந்த கிழமையில செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தாங்க செய்யணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமிக்குரிய கிழமை அப்படிங்கிறதும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். மகாலட்சுமிக்குரிய கிரகமாக திகழக்கூடியவர் தான் சுக்கிர பகவான் அப்படிங்கிறதும் நம்ம எல்லாருமே அறிந்தது தான். அதனால வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர பகவானுக்கு மகாலட்சுமி தாயாருக்கும் உரிய பொருளாக கருதப்படக்கூடிய தயிரை வச்சு தான் இந்த முறையில் பரிகாரம் செய்யும்போது சுக்கிர பகவானோட அருளும் மகாலட்சுமி தாயாரோட அருளும் பரிபூரணமாக கிடைக்குங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் குளிக்க செல்றதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிரை எடுத்துக்கோங்க. உள்ளங்கையில் வச்சு இரண்டு கைகளையும் நன்றாக தேய்க்கணுங்க. அதுக்கப்புறம் இதை அப்படியே நம்மளுடைய முகத்தில் தடவிக்கணுங்க. உள்ளங்கையில் நல்லா தேய்க்கிறதுங்க பார்த்தீங்களா, உள்ளங்கையில் மகாலட்சுமி தாயார் வீற்றிருக்கிறார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே அறிஞ்ச உண்மை. அதில் தயிரை வச்சு தேய்க்கிறது மூலமாக மகாலட்சுமி தாயாரோட அருளை பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் அதை நம்மளுடைய முகத்தில் நாம் தேய்ப்பதன் மூலமாக சுக்கிர வசியம், மகாலட்சுமி தாயாரின் வசியமும் உண்டாகும்னு சொல்லப்படுதுங்க. கொஞ்ச நேரம் கழித்து நாம் எப்பொழுதுமே குளிக்க செல்வது போல் குளிச்சுட்டு வந்துடலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தயிரை இந்த முறையில் நம்முடைய முகத்தில் தடவி பிறகு குளிக்க செல்வத்தின் மூலம் சுக்கிர வசியம் அப்படிங்கிறது உண்டாகுங்க. மகாலட்சுமி தாயாரின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். இதன் மூலம் நம்முடைய முகத்தில் ஒருவித புத்துணர்ச்சியும் தெளிவும் உண்டாகும். தெய்வீக கலை அதிகரிக்கும் என்று சொல்லப்படுதுங்க. நமக்கு இருக்கக்கூடிய பணத்தடைகள் அனைத்தும் நீங்கி பணவரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி தயிரில் பல அற்புதமான மருத்துவ குணமும் இருக்குது. இது மகாலட்சுமி தாயாருக்கு சுக்கிர பகவானுக்கும் உரிதாக கருதப்படுது. அதனால் தயிரை இந்த முறையில் நாம் பயன்படுத்தும் போது நம்மளுடைய முக அழகும் அதிகரிக்கும். சுக்கிர பகவான் மற்றும் மகாலட்சுமி தாயார் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படிங்கிற தகவலை சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.